ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பு நாவளவில் இருந்தால் போதாது, மனதளவில் இருக்க வேண்டும்.
இந்த காலத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஓ வறுமை, கொடுமையான வறுமை வந்ததினால் பேராசையும் மிகுதியாக இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் பகைமை பகைமை பாராட்டுகிறார்கள். பகைமை பாராட்டி அன்பு உணர்ச்சியே கிடையாது. எதை நடிக்கிறான்? அன்பு உணர்ச்சிங்கிறது அது தனித்தன்மை, அனுசரித்து செல்லுதல், உதவி செய்தல், இதுதான் அன்பு உணர்ச்சி. இப்போ பசப்புறான், நடிக்கிறான் அவன். அது இதுக்கு நடிக்கிறான்னா இது காரியத்துக்காக தான் அன்பு காட்டுறானே தவிர மனை விட்டு உண்மையிலேயே பழகலை. இருக்கும், ஒருத்தன் பேர் இருக்கலாம். ஆக நூற்றுக்கு எண்பது சத மக்கள் ஒருவருக்கு ஒரு பேசுவது உதட்டளவில் இருக்க தர மனம் பொருந்திய நட்பு அன்பு கிடையாது இங்கே. காரணம் காலக்கு காலத்துடைய கோலம், காலத்துடைய இயல்பு அவ்வளோ பலகீனமாக இருக்குது. இன்னும் கிராமப்புறத்துலலாம் பருவமழை தவறி இருப்பதனால மூன்று நேரம் சாப்பாடு சாப்பாடே சரியில்லையே, பசிக்கு உணவு இல்லை. அவன்கிட்ட அன்பு உணர்ச்சி எதிர்பார்க்க முடியுமா? தேவை கிடைக்க மாட்டேங்குது. அத்தியாவசிய பொருளே தேவைக்கு தேவை கிடைக்காதனால அவன் தடுமாறுகிறான். ஆகவே இப்போ இந்த வறுமை டவுன்புறமும் பெரிய நகரத்திலும் வாட்டி வதைக்குது, கிராமப்புறத்திலும் வாட்டி வதைப்பதனாலே மன அமைதி இல்லை, தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை, அவனிடம் இந்த அன்பு எதிர்பார்க்க முடியவில்லை. ஆகவே இந்த காலத்தில் தான் இந்த காலத்தில் தான் நாம் அன்பு உணர்ச்சி அன்புடைமையை பற்றி பேசுகிறோம். சரியா? வறுமை இருந்ததுனால தானே மன அமைதி கெடுது. வருமா வறுமை இருக்குது, வறுமைக்கு என்ன செய்ய முடியும்? ஆனால் போனால் போகணும் வருமா மரு நோயா ஒரு மாத்திரை மருந்து கொடுத்து சரிப்படுத்துறவருக்கு வறுமையை போனாலும் போகாது, வானாலும் வராது, வந்துடும், போகாது. அப்போ அந்த வறுமைக்கு என்ன உபாயம்? ஆசான் தான் அருள் செய்யணும். ஆ சரியா? அப்போ உலகம் இந்தியா உலகத்திலே எங்கே இருக்குன்னா அது வசதி வாய்ப்புள்ள நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் வீண் ஆரவார செலவுகள் அதிகம் செய்து அதிகம் செய்கிறானே தவிர அத்தியாவசிய தேவையாக அத்தியாவசிய நியாயமான செலவு செய்யலை. ஆக இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வறுமைக்கு காரணம் வேறு வகை இருக்குது, அதை இப்போ நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆக மக்கள் மத்தியில் வறுமை மிகுதியாக இருப்பதனால அன்புணர்ச்சி இல்லை. சிரிக்கிறான், நடிக்கிறான், பேசுகிறான், அது வஞ்சனை இருக்குது. ஒரு சிலர், நான் எல்லாத்தையும் சொல்ல, சிரிக்கிறான், நடிக்கிறான், பேசுகிறான், வஞ்சனை இருக்குது. ஆக இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அன்புடைமையை பற்றி பேசுகிறோம். இது தயங்க இந்த சங்கம் அன்புடைமை உள்ளது தான். என்ன காரணம்? தலைவன் ஆசி உள்ள சங்கம், இங்கே வறுமை இல்லை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.